பீகார் மாநிலத்தில் அமல்படுத்தப்பட்ட SIR சிஸ்டம் நாடு முழுவதும் வந்து முதற்கட்டமாக பத்து மாநிலங்கள்ல நடத்த இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறார்கள். அதுல முதல் கட்டமாக அவங்க எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்கள் எதுன்னு பார்த்தா அதுல தமிழகமும் இருக்கிறது. அஸ்ஸாம், தமிழகம், புதுச்சேரி, கேரளா, வெஸ்ட் பெங்கால். ஏன்னா இம்மீடியட்டா எலெக்ஷன் வரப்போகக்கூடிய மாநிலங்கள்ல முதல்ல அதை செய்வோம் அப்படின்னு இப்ப அறிவித்திருக்காங்க. இன்னும் சில நாள்கள்ல தொடங்குவதாகவும் தேதி மட்டும் பின்னர் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் தெரிவித்திருக்கிறார்கள்.
எனக்கு சினிமா பார்க்குற பழக்கம் அதிகம் கிடையாது. ஆனால் நான் சின்ன காமெடி மட்டும் அப்பப்போ பார்க்கறது உண்டு. அந்த சினிமா பேர் என்னன்னு தெரியல, அந்த வடிவேலு உள்ள ஒரு காமெடி, வாடா என் தெருவுக்கு வா நான் உன்னை பார்த்துக்கிறேன். அவன் சொன்னான், நான் தெருவுக்கு வந்துருவான். வாடா என் வீட்டுக்கு வா நான் உன்னை அங்க வந்து பார்த்துக்கிறேன் அப்படிம்பா. அவன் வீட்டுக்கு வந்தோடனே படாரம் அவன் காலில் போய் விழுந்துருவான். அது என்ன சினிமான்னு தெரியல, பாக்குறவங்க அதை புரிஞ்சுக்கங்க. பீகார்ல SIR வந்த உடனே பீகார் தேஜஸ்வி ராகுல் உங்களுக்கு துணையாக நாங்கள் இருக்கிறோம், SIR எதிர்த்தே தீர்வோம் அப்படின்னு இங்க இருந்து ஒருத்தர் கிளம்பி போனாரு, டோப்பா தலையை வச்சுக்கிட்டு. அவர் அங்க ஏதோ ஒரு யாத்திரை நடத்தினாராம். அந்த யாத்திரையில இவரும் போனாராம், கலந்தாராம், பேசினாராம். என்ன மேட்டர்னா, அந்த SIR இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு. சரி, இப்ப என்ன ஒண்ணு புரிய, ஆம்பாட்டு அங்க SIR நடத்திட்டு அப்படியே போயிருப்பான். அடுத்த இடத்துக்கு அது பாட்டு வந்திருக்கு, சத்தமே இல்லாம அது போயிருக்கும். இப்ப அங்க அதை எதுக்கு போறேன்னு அவனை கொம்பு சீவி விட்டு அவனும் ஒண்ணும் இல்லாம ஆக்கியாச்சு. இப்ப அந்த SIR இப்ப இங்க வந்தாச்சு. இப்ப என்ன பண்ணும், எலெக்ஷன் கமிஷன் காலில் தான் நீ விழுந்துடணும். இந்த மாதிரியான வடிவேலு மாதிரியான சில காமெடி பீஸுகள் எல்லாம் வச்சு ஒரு மாநில ஆட்சி நடக்கணும், அது நம்ம ஆட்சி தான். எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, பல போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த ரிவிஷன்ல. இன்னைக்கு அதே மாதிரி அந்த இன்டென்சிவ் ரிவிஷன் இப்ப தமிழகம், கேரளா, பெங்கால் இந்த மாதிரியான மாநிலங்கள்ல நடக்க போகுது. இதுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு என்பதை சமூகம் கொடுக்க வேண்டும் கூடியது இதுல ஒரு கேள்விக்குறியாக உள்ள ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். ஏன்னா அங்கெல்லாம் வந்து சமுதாய அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் இவங்கெல்லாம் வந்து நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இவன் இந்த ஊர்ல இருந்தான், இவன் எங்க ஊர்ல இல்லாதவன், இந்த மாதிரி. இங்க இவர்கள் வந்து ஜாக்டோ ஜீவோ வாத்தியார்களை வைத்து தான் இப்ப அதை நடத்துவாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. இப்ப வந்து ஆளுகள் வந்து அதை ப்ரூவ் பண்ணும். அந்த ப்ரூவ் யாரு வெரிஃபை பண்ண போறாங்க? அப்ப அவங்க இம்பார்ஷியலா நடந்து கொள்வார்களா? இது முதல் கேள்வி. ஏன்னா இந்த ஜாக்டோ ஜீவோ அமைப்புகள் சொல்லிச்சு, நாங்க தான் உங்களை ஜெயிக்க வச்சோம் ஸ்டாலின், ஆனாலும் எங்க கோரிக்கையை நிறைவேற்றாமல் இருந்தால் இவங்க தான் மிரட்டல்லாம் கொடுத்தாங்க. அதனால இது ஒரு இம்பார்ஷியலான ஒரு கவர்மெண்ட் செட்டப் என்பது தமிழகத்தில் இல்லை. அதனால இது எந்த அளவு எஃபெக்டிவா இருக்கும் கூடியது நமக்கு சந்தேகமான விஷயம். ரெண்டாவது என்னன்னா, தேசியத்தின் பால் நம்பிக்கை உள்ள கட்சிகள் என்ன பண்ணும்னா, பூத் வைஸ் இந்த மாதிரியான தெளிவான சரியான தகவல்கள் இருக்கின்றனவா, இதில் தவறு இருக்கிறதா, இதை செக் பண்ணி எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து நியாயமா ஒத்துழைக்கணும். அந்த மாதிரி ஒத்துழைக்கிற மாதிரியான கட்சிகளோ இல்ல அந்த எண்ணம் கொண்ட கட்சிக்கு ஆளோ இன்னைக்கு இருக்கானா கிடையாது. தான் இன்னைக்கு யதார்த்தமான ஒரு இது. அதனால எந்த அளவு இந்த முயற்சி பயனளிக்கும் என்பதை இதுக்கப்புறம் இந்த ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல எலெக்ஷன் கமிஷன். அது வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த எஃப் இந்த SIR வந்து தமிழ்நாட்டுல சக்சஸ்ஃபுல்லா இருக்கா இல்லையா என்பது நமக்கு தெரியும். நம்ம கூட இடையில ஒரு சர்வே நடத்தணும். இந்த சர்வேல பார்த்தாச்சுன்னா சில ஊர்கள்ல திடீர்னு பார்த்தாச்சுன்னா வேற்று மதத்தினவர் பேர் திடீர் திடீர்னு பல பல இடங்கள்ல இருக்கிறத நம்ம பார்த்தோம் இந்த சர்வேல. அந்த ஊர்ல போய் விசாரிச்சா அப்படி ஒரு ஆள் இருந்ததாகவே தெரியல அப்படிங்கிறாங்க. ஆனா எப்படி அது எலக்ட்ரல் ரோல்ல வந்தது யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி நம்ம வேற ஒரு விஷயத்துக்காக நடத்தின ஒரு ஸ்டடியில பல மால் பிராக்டிசஸ் நம்ம பார்த்தோம். ஏற்கனவே தமிழ் மாநில காங்கிரஸை சார்ந்த ஒரு கேண்டிடேட் ஈரோடுல எலெக்ஷன்ல தோத்து போறார். தோத்து போகும்போது ஒரு பர்டிகுலர் ஏரியா வந்தோடனே அப்படியே ஓட்டுல வந்து அவர் தோக்குறார். அதாவது ஒரு துலுக்க ஏரியாவில வந்து கவுண்டிங் வரும்போது அந்த நேரத்துல இந்த அளவா மதவாத அரசியல் இருக்கும்னா அந்த தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர், ஈரோடு வேட்பாளர் அன்னைக்கு சொல்றார். அப்ப ஒரு குறுகிய காலத்துக்குள்ள ஒரு துலுக்க சமுதாயத்துல எப்படி இவ்வளவு ஓட்டு அதிகரித்தது? ஒரே நேரத்துல அம்புட்டு பேர் பெத்து போட்டிருந்தா கூட அம்புட்டு ஓட்டு வந்திருக்க வாய்ப்பு இல்லை இல்லை. அப்ப இந்த மாதிரியான கேள்வி வருது. இன்னும் நம்ம பார்க்க போயாச்சுன்னா தமிழ்நாட்டுல வந்து இப்ப ஹோட்டலுக்கு போறோம், இல்லை ஏதாவது கல்லு கில்லு வாங்குறதுக்கு ஏதாவது குவாரிக்கு ஏதாவது ஆர்டர் கொடுக்க போறோம், திருப்பூர் கோயம்புத்தூர் பக்கம் அந்த கம்பெனிகளுக்கு போறோம், சேலம் பக்கத்துல இருக்கக்கூடிய தறி இந்த மாதிரியான பல பற்றைகள்லாம் இருக்கு அதுக்கு போறோம். இங்கெல்லாம் இன்னைக்கு வந்து தமிழ் பேசக்கூடியவர்களை பார்ப்பதே அபூர்வமா இருக்கும். வேற இடங்கள்ல போய் கட்டட தொழிலாளர்கள் அங்கேயும் பார்க்கறது அபூர்வமா இருக்கு. மற்றபடி சின்ன சின்ன லேபர் ஒர்க் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்லாம் இருக்கக்கூடிய இடத்துல போனா தமிழ் பார்க்கறவனை பார்க்கறதே அபூர்வமா இருக்கு. இன்னைக்கு பல இடங்கள் இப்படி ஆயிப்போச்சு. நம்மள்ட்ட கேட்டா எல்லாம் இந்திக்காரம்பா, ஆனா பேசுறவன்ல பாதி பேருக்கு மேல பெங்காலி அக்சென்ட்ல பேசுறான். இப்ப அவன் எந்த ஊருக்காரன்? நம்ம நாட்டுக்காரனா இல்லைன்னா பங்களாதேஷ்காரனா? நீங்க நம்ம வித்தியாசம் தெரியாத லெவல் தான் இருக்கு. ஏன்னா நமக்கு தான் கும்மிடி பூண்டிக்கு அந்த பக்கம் பேசுற எல்லா மொழியும் ஹிந்தி ஆச்சே. ஏன்னா நம்ம அப்படி பகுத்தறிவை புகுத்திட்டோம்ல. ஆனா நமக்கு எந்த வித்தியாசம் கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு கூட அடிப்படை தகுதி இல்லாத முட்டாள்களாக நம்ம தமிழ்நாட்டை ஆக்கிட்டோம். அதுதான் திராவிடத்தின் மாபெரும் சாதனை. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல இந்த எஸ்ஐஆருங்கக்கூடியதை எப்படி வந்து எலெக்ஷன் கமிஷன் நடத்த போறாங்க, அதுக்கு அவங்க எப்படி அவங்க ஒரு இது வச்சிருப்பாங்க, ஒரு அணுகுமுறை ஒண்ணு வச்சிருப்பாங்க.
ஃபார்மேட்
ஸோ அந்த அணுகுமுறை என்ன என்பது இதுவரை வெளியிடப்படவில்லை. அதுக்கப்புறம் தான் நம்ம இதை வந்து திறனாய்வு செய்ய முடியும். ஆனா இது வந்து வெரி நோபல் இனிஷியேட்டிவ். ஏன்னா இப்ப இவ்வளவு பேர் இங்க இருக்கானே, இல்லை எம்பிட்டு பேர் ஓட்டரா இருக்கான்னு தெரியாது.
கண்டிப்பா.
அப்போ அந்த தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் சொல்றாருல, எப்படியா நான் இப்படி தோத்து போனேன்னு. அப்ப நம்ம ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆளை ஈரோட்டுக்காரங்க முடிவு பண்றதையும் கூட வேற ஒரு ஏரியால இருக்கிறவங்க முடிவு பண்றான். இப்ப திருப்பூர் திமுக எம்எல்ஏ சொன்ன அப்படி துலுக்கனால தான் ஏன் நானே எம்எல்ஏ ஆனேன், அப்ப அங்க எப்படி இப்படி துலுக்கம் விட்டு இப்படி படார்னு கூடிச்சே அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது இப்ப பாக்குறோம் நம்ம திருப்பூர்ல ஆதார் ஃபேக்டரி பிடிபடுது, பங்களாதேஷ்காரனுங்கிறது வெளியில அனுப்புறோம்னு எல்லாம் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அப்ப நம்ம ஊர்ல நம்ம எம்எல்ஏயும் நம்ம எம்பி நம்ம கவுன்சிலர் தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரத்தை நமக்கு இந்த SIR பெற்று தருகிறது. அதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நான் தேர்ந்தெடுக்கிறதையும் கூட ஓட்டர் லிஸ்ட்ல சேர்க்கப்பட்டவர்கள் எந்த ஊர்ல இருந்தா வந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து முடிவு பண்றோம். இப்ப கேரளா பக்கம் போறோம், இப்ப கேரளால SIR வருது. பெரும்பாவூர்னு ஒரு இடம். இந்த பெரும்பாவூருக்குள்ள அன்னைக்கு நான் வண்டியை விட்டு விட்டு ஒரு மருந்து கடையில போய் மருந்து வாங்குறதுக்கு இறங்குறேன். எனக்கு கேரளால இருக்கிற ஒரு ஃபீலே நச்சு புச்சு நச்சு புச்சுன்னு சுத்தி எல்லாரும் பெங்காலி தான் பேசுறான். எந்த மாநிலத்தில் இருக்குங்கிற டவுட்டே நமக்கு வந்து போச்சு. இப்ப அங்க உள்ள எம்எல்ஏ இப்ப யாரு தேர்ந்தெடுக்க போறாங்க? இவன் யார் இவன் யார சொல்றானோ அவன் தான் எம்எல்ஏ. அப்ப என் நாட்டு பிரதிநிதியை நான் தேர்ந்தெடுக்கணும்னா நான் ஓட்டு போடணும். என் ஊர்ல வந்து இன்னொருத்தன் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறான்னா அப்ப இந்த எலெக்ஷனே வந்து வேஸ்ட். மக்கள் பிரதிநிதி இந்திய மக்களின் பிரதிநிதியாக தானே இருக்க முடியும். சோ இன்னைக்கு இந்த விஷயங்களை எல்லாம் சரிபார்க்கிறதுக்கு எஸ்ஐஆர்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம பலருக்கு பல தொகு பல இடங்கள்ல ஓட்டு இருக்கும். இவ இதெல்லாம் கூட இந்த SIR வந்து நமக்கு கட்டுப்படுத்தும். அதனால SIR வந்து அது திருப்பி நான் சொல்றேன், அது இம்ப்ளிமெண்டேஷன் கூடியது இன்னும் தமிழ்நாடை பொறுத்தளவு நான் ஏற்கனவே சொன்ன ஃபேக்டர்ஸ் படி ஸோ ஒரு கொஸ்டினபிள் திங். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த எஸ்ஐஆருக்கான மோடஸ் ஆபரண்டிய எலெக்ஷன் கமிஷன் வகுக்க வேண்டும். எஃபெக்டிவா நான் சொல்ற மாதிரி ஜாக்டோ ஜியோ நம்பி எல்லாம் பண்ணக்கூடாது. இதுக்கும் அப்பாற்பட்டு ஒரு வெரிஃபிகேஷன். ஏன்னா இவங்க இல்லாம உங்களுக்கு பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதிக்கு எங்க போய் ஸ்டாஃப் போட, இவங்களை வச்சா பண்ணோம். ஆனால் தவறில்லாமல் அது நடப்பதற்கு என்னென்னலாம் செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்கோ இது எல்லாத்தையுமே தேர்தல் கமிஷன் குறிப்பாக தமிழகத்திலும் கேரளாவிலும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடைமுறைப்படுத்தியாச்சுன்னா தான் நியாயமான மக்கள் பிரதிநிதிகள் தேர்வு என்பது நடக்கும். ஏன்னா இப்ப ரெண்டு கான்ஸ்டியூன்சி நமக்கு தெரிஞ்சு டிக்ளேர்டு பை the candidates. ஒன்னு ஒரு லூசிங் கேண்டிடேட் ஈரோட்ல, இன்னொன்னு வின்னிங் கேண்டிடேட் திருப்பூர்ல. மைக்ரன்ஸாலேயே ஜெயிச்சேன், மைக்ரன்ஸால தோத்தேன்னு சொன்னது. ஸோ எஸ்ஐஆரின் தேவை என்னங்கிறதுக்கு இந்த ரெண்டு பேட்டி நமக்கு போதுமானது. ஆனால் இதை நடைமுறைப்படுத்தக்கூடிய சிக்கல்ல நான் சொன்ன இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் எலெக்ஷன் கமிஷன் கருத்தில் கொண்டு அந்த மோடஸ் ஆபரண்டியை ப்ரிப்பேர் பண்ணியாச்சு அப்படின்னா அது உண்மைக்குமே தமிழகத்துக்கு மட்டுமல்ல, இந்த தேசத்தின் பாதுகாப்புக்கும் அது நல்லபடியாக அமையும்ங்கிறது என்னோட அபிப்பிராயம்.